தளபதி அவர்களுடைய அறிவிப்பிற்கு இணங்க விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய PLA2, BLC மற்றும் இளைஞரணி, மாணவரணி கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற பொறுப்பாளர்களுடைய கூட்டம் இன்று மாலை இங்கே நடைபெறவிருக்கின்றது. அதற்கான ஏற்பாடுகள் மாவட்ட கழக செயலாளர் புகழேந்தி அவர்களும், அதேபோல் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே இருக்கிற 6 தொகுதிகள், நாடாளுமன்றத்திலே 6 தொகுதிகள், இதிலே விழுப்புரம் மத்திய மாவட்டத்திலே 4 தொகுதிகளும், விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திலே ஒரு தொகுதியும், கள்ளக்குறிச்சி தொகுதி மாவட்டத்தைச் சேர்ந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியும் 6 தொகுதிகள் இதிலே அடங்கியிருக்கின்றன. இந்த 6 தொகுதிகளினுடைய கழக நான் முதலில் சொன்னது போல் BLA2, BLC ஆகியோர்களெல்லாம் இதிலே கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். கழகத்தினுடைய தீவிரமாக பணியாற்றுகிற இளைஞரணி, மாணவரணி தோழர்கள், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் உதயநிதி அவர்களுடைய ஆணைக்கு இணங்க அவர்களும் இங்கே பெரும்பாலும் பங்கேற்கவிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் கழகத் தலைவர் அவர்கள் இங்கே பிஜேபி ஆட்சியினுடைய 10 ஆண்டுகால தவறுகளையும், நம்முடைய தமிழகத்தில் ஆட்சி செய்த அதிமுக ஆட்சியினுடைய குறைபாடுகளையும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொல்வதோடு, இந்த கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டுகளில் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் பல்வேறு துறைகளிலேயும் செய்திருக்கிற சாதனைகளையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொல்லி, அவைகளை இங்கே இருக்கிற இந்த BLA2, BLC இளைஞரணி, மாணவரணி மற்றுமுள்ள பல்வேறு அணிகளைச் சார்ந்த கிளைக்கழக செயலாளர்கள் முதல் கொண்டு தெரிந்து கொண்டு அதை உடனடியாக அவரவருடைய ஊர்களிலே சென்று அதை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை இங்கே தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு இன்று விழுப்புரம் தொகுதியிலே இது நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு உரையாற்றுவதற்காக நம்முடைய கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் அன்பிற்குரிய RS Bharathi அவர்கள் இங்கே கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். அவரும் சிறப்பாக உரையாற்றி இவர்கள் என்ன செய்ய வேண்டும். ஆகவே இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் 16, 17, 15 விழுப்புரத்திலே இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய இந்த சிறப்பு கூட்டம் இன்று இங்கே சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. நிச்சயமாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இங்கே தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லுவதைப் போல புதுவையையும் சேர்த்து 40க்கு 40 நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையை உருவாக்குவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கின்றன. நிச்சயமாக முதல்வருடைய கழகத் தலைவருடைய எண்ணம் நிறைவேற்றுவோம் என்பதை உறுதியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.